கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஐந்திற்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் நீதிமொழிகள் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தின் கடைசி பகுதி, பாவியின் ஆஸ்தியோ நீதிமானுக்காக சேர்த்து வைக்கப்படும். ஒருவன் பாவம் செய்து ஆஸ்திகளை சம்பாதிப்பானானால் அவனுடைய ஆஸ்தி பரிசுத்தவான்களுக்காகத்தான் பயன்படும் என்று வேதம் சொல்லுகிறது. எனவே பாவம் செய்து ஆஸ்திகளை சேர்த்து வைக்காதிருங்கள். கள்ளத்தனமாக ஆஸ்திகளை சேர்த்து வைக்காதிருங்கள். கள்ளத்தனமான தொழில் செய்து ஆஸ்திகள் சேர்த்து வைக்காதிருங்கள். பரிசுத்தமான தொழில் செய்யுங்கள். உங்கள் தொழிலிலே நியாயமாய் நடந்து கொள்ளுங்கள். பரிசுத்தமாய் நடந்து கொள்ளுங்கள். தொழில் மாத்திரமல்ல, உங்கள் வாழ்க்கையும் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். பரிசுத்தமாய் இருக்கிற ஜனங்களின் வாழ்க்கையிலே தான் அவர்கள் செய்கின்ற தொழிலிலே பரிசுத்தத்தை நாம் காண முடியும். பாவிகளின் ஆஸ்தி நீதிமான்களுக்குத்தான். எனவே உங்கள் ஆஸ்தி உங்கள் சந்ததிக்கு, உங்கள் குடும்பத்திற்கு, உங்கள் எதிர்காலத்திற்கு பயன்பட வேண்டுமானால் பரிசுத்தமாய் உங்கள் தொழில் நடக்கட்டும். பரிசுத்தமாய் உங்கள் வாழ்வு மாறட்டும். பரிசுத்தமாய் வாழுங்கள். கண்களை மூடி ஜெபிக்கலாம். பாவியின் ஆஸ்தியோ நீதிமான்களுக்கு என்று வேதம் சொல்லுகிறது. பரிசுத்தமாய் தொழில் செய்யுங்கள். பரிசுத்தமாய் வியாபாரம் பண்ணுங்கள். உங்கள் வியாபாரத்திலே, உங்கள் தொழிலிலே, உங்கள் வாழ்க்கையிலே பரிசுத்தம் நிச்சயமாய் இருக்க கடவது. உங்களை அழைத்த தேவன் பரிசுத்தராய் இருப்பதைப் போல நீங்களும் எல்லா காரியங்களிலும் எல்லா நடக்கைகளிலும் பரிசுத்தராய் இருங்கள். நம்முடைய ஆண்டவர் பரிசுத்தர். எனவே நீங்கள் பரிசுத்தமாய் வாழ வேண்டும். மற்றவர்களை பாருங்கள், எப்படி வேண்டுமானாலும் வாழலாம், எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்து ஆஸ்திகளை சேர்க்கலாம் என்று நினைப்பார்கள். ஆனால் கிறிஸ்தவம் அப்படி அல்ல. உன் வாழ்க்கையிலே பரிசுத்தம் வேண்டும், உன் தொழிலிலே பரிசுத்தம் வேண்டும், உன் வியாபாரத்திலே உன் குடும்பத்திலே பரிசுத்தம் வேண்டும். உன் கையின் பிரயாசத்தில் எல்லாம் பரிசுத்தத்தை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். நீ பரிசுத்தமாய் வாழ், பரிசுத்த தொழிலை செய், பரிசுத்தமாய் வியாபாரம் பண்ணு. தேவன் உன் சந்ததிக்கு அதை பயன்படுத்துவார். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன்.